දෙයි විසි හතක්ක පමණ මාරම්භයා සිදු කරනලද පහත ප්‍රකාශය මගින් මෙම උත්තරිතර පාලිමේෙන්තු නියෝජනය කරුණු බන ර මන්ත්‍ර ු ලෙස හතැති පාලිෙන්තු වර පපසද කඩවීමක් සිදුවන වනි ේශණ විය. ඕවිසින් සහාන්කරු ලබූ ප්‍රකාශය පහත පරිදිූ පුටා දක්මි. ඔබතුමා උත්ත සමිති නියෝජනය කරලා ඉදම්තික ඔක්කොම විකුණලා අද නඩු තිබෙනවා නඩුවට එන්න නැතුව හැගිලා ඉන්න. न इिया मन महा होरे यहता धु करना लाद नगि यहता ु लाद यहता िधु कर आसा्यहा यहता शिु कर अछा यहता शधु करलाद असा्यहा पदना रहिता प्रकाश्य मागिन मागे वरा प्रसाद कडवियाती है करू साद मी म करने ला टी एवाගේ मामा भ्यग करना र्ज्यना वाना ैाइ के इल्गीना ठै ඔ तुमाගේ मााइ इल्गीना मे प्रकाश मे वा मा न सा ड म ண்ட माண்டे பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் நினைக்கிறேன் சோ சில விட எங்களை உங்களுக்கு சொல்லத்தானே வேணும் என்ன நடந்தது என்று சொல்லி ஒரு சின்ன சின்ன துணுக்குகள் தான் அவருடைய விளக்கம் சொல்றேன் என்னென்றால் இன்றைய தினம் வந்து எங்களுடைய என்பிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய பேர் வந்து சமரசிங்க நினைக்கிறேன் வசந்த சமரசிங்க நினைக்கிறேன் சமரசிங் வசந்த சமரசிங் அவர்கள் இன்றைய தினம் தன்னுடைய பாராளுமன்றத்துக்குள்ள சரிதான சாமிந்த விஜயசிறி என்று சொல்லுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய சொல்லி தான் ட்ரேட் யூனியன் தொழிற்சங்கங்கள்ல இருக்கும் போது காணிகளை எடுத்து வித்து அது தொடர்பான வழக்குகள் இருக்கின்ற போது வழக்குகளுக்கு போகாம காசை கொள்ளை அடித்து என்று சொல்லி போட்டார் என்று சொல்லி ஒரு கதை உண்டு வசந்த சமரசிங் அவர்கள் இன்றைய පමණ මාරභයා සිදු කරන ද පහත ප්‍රකාශය මගින් මෙම උත්තරිතර පාලිමේතු නියෝජනය කරුණු ලබන ගර න්ත්‍රු ලෙස මහටැති පාලිමෙන්න්තු වර පපස කඩවීමක් සිදුව වන බවනි ේශණිය. ඕවිසින් සහන්කරු ලබූ ප්‍රකාශය පහත පරිදිූ පුටා දක්්ම. ඔබතුමා උත්තේ සමිති නියෝජනය කරලා ඉදම්තික ඔක්කොම විකුණලා අද නඩු තිබෙනවා. නඩුවලට ඇන්න නැතුවේ හැගිලඉන්නවා. කෝඩ් බෝඩ් දාගෙන හිටියට තමුනැ ම හොරෙක්. ु ता ुसा අ्य पदना राहिता प्रकाश මगन मा වර प्रसाद කඩव है करूना वरसाद कमींट्युटी म करने से हिल्ला सिटी भीी एवाගේ ममा अभयोग करना आर्जुनाट है उुलवानना मैाइ के हिलगेना जैंग ඔतुमाගේ माइ के हिना मे प्रकाश करवा ने निका हनु सी रा ति है त कर निसा निसाम कार्य पर मंत्रतुमा उत्तुमा

માનતો સેક્શન તુણા તુણ સર તુકુણા சொல்லப்பட்டிருக்கிறது சபாநாயகரின் தட்டுணின் பேரில் காலத்து காலம் உறுப்பினர்களுக்கு ஆசனங்கள் ஒதுக்கப்படல் வேண்டும் எங்களுடைய பாராளுமன்றத்திலே இந்த வரிசையிலே பாராளுமன்றத்தை கட்சிகளுடைய தலைவர்களுக்கு முன் ஆதனம் ஒதுக்கப்படுகிறது ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் தற்போது பாராளுமன்ற குழு தலைவர் இல்லை என்று தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருந்து அவருடைய அந்த ஆசனம் தொடர்பாக கரு பாராளுமன்ற கதைக்கின்ற போது நான் முன்பேற செயல் இருந்தேன் அப்ப நான் முன்பேற செயல் எடுத்து சொன்னான் அது உண்மை கண்டு சோ அது உண்மை என்று சொல்லுகின்ற சந்தர்ப்பத்துல வசந்த சோசிங்க எனக்கு பேசுவார் உண்மை என்றான் எழும்பிச் சொல்லு அப்ப நான் அதை எழும்பி சொன்னேன் ஓம் அது உண்மை என்று எழுப்பி சொன்னேன் மைக்க வேண்டிக் கொண்டு சொல்லுங்க ஏழுமண்டா அதுக்கு மைக்க வேண்டி கொண்டு சொல்லுங்க மைக்க கேட்டுனா பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் தரையில சபாநாயகர் தரையில மைக்க தரையில ஸோ இந்த விடியம் தொடர்பாக ஒரு விளக்கம் உங்களுக்கு அந்த வீடியோ அந்த குரலை மட்டும் போடுறோம் இதில் பார்த்துக்கொள்ளுங்க சோ அந்த விடியம் தொடர்பாக உங்களுக்கு விளக்கம் விளங்கப்படுத்தணும் என்றால் இந்த பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள நாங்கள் என்ன கதைக்கிறோம்ன்றதை சட்ட ரீதியாக பாதுகாக்கப்படுது அது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கு இதுல ஒரு மிகப்பெரிய சட்டச்சிக்கல் இருக்குனா பாராளுமன்றத்துக்கு உள்ளுக்குள்ள கதைக்கிறது தொடர்பாக சட்டம் பாதுகாக்குமா இல்லையான்னு கேட்டா ஆம் சட்டம் பாதுகா ஆனா சபாநாயகர் வேணுமாண்டா கதைச்சது பிழையான விடயம் தொடர்பான நடவடிக்கை எடுக்கலாம் அதான் இன்றைய தினம் எனக்கு தெரிந்த நான் விளங்கி கொண்ட பாராளுமன்ற இல்ல மேல் உள்ளுக்குள்ள என்ன வேணுமென்றாலும் கதைக்கலாம் சபாநாயகர் கொமிட்டியை ஃபோம் பண்ணி கதைச்சது என்று சொல்லி அதை நிரூபித்து அதுக்கு நடவடிக்கை எடுக்கலாமே ஒழிய சட்டப்படி உள்ளுக்குள்ள கதைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியாதுங்கிற விஷயத்த அதுக்கு நல்ல உதாரணம் வந்து எங்கள்கிட்ட சுனில் ஹெந்துன் நேத்தியினுடைய நான் போட்ட ப்ரிவிலேஜ் பாராளுமன்றத்துக்குள்ள ஒரு தடவை சுனில் ஹெந்துன் நேத்தி உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற போது ஆனகரவு உப்பளம் தொடர்பான பிரச்சனைகள் வந்திருக்கின்ற போது சுனில் நந்தன் நெத்தி வந்து என்னை பார்த்து பேசுவார் இவர் ஒரு இனவாதி பிரதேசவாதி இவர் வந்து வடக்கினுடைய உப்ப வந்து தெற்குக்கு கொண்டு வரக்கூடா சொல்லி இவர் இவர் அப்படி ஒரு நான் கண்டனான் நீங்க போய் கதைச்ச நீங்க நான் போய் ஆனரவுல போய் கதைச்சனான பாராளுமன்ற உப்பீ வடக்கு மாணவ உப்பை ஆனகர உப்ப தெற்குக்கு கொண்டு வரக்கூடாது அது வடக்கு மக்களுக்கு தான் போகணும் என்று சொல்லி நான் கதைச்சதை தான் கதைச்சனை நான் என்று சொல்லி பாராளுமன்றத்துல ஒரு தடவை இவரனுக்கு எதிராக உரையாடி இருப்பார் யாரு சுனில்லந்தினி ஸோ அந்த நிமிடத்துல சுனில் நந்தினை தீக்கி நான் பிரிவிலேஜ் அடிச்ச நான் சொல்லாத உண்டே பாராளுமன்றத்துல வந்து பொய் சொல்லுறார் ஆகவே அது என்னுடைய ப்ரிவிலேஜை மாற்றுகிற அதாவது என்னுடைய சிறப்புரி மேகிறார் என்று பிரிவிலேஜ் ஒன்று சுணில்லேந்து நேத்தி பாராளுமன்ற உறுப்பினருக்கு அடிச்சிருந்தேன் நான் தான் இன்றைக்கு அது தொடர்பாக கென்னை ஆளுது பிறகு எடுத்து ஒருவர் இடத்துக்கு பிறகு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது எடுத்துக்கொள்ளப்பட்ட கொள்ளப்பட்ட போது எனக்கு அதில் சொல்லப்பட்டது என்னென்றால் உள்ளுக்குள்ள கதைக்கிறதுக்கு பெட்டர் பட்ட அது நினைச்சிருந்தா நான் அந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கலாம் டாக்டர் நாங்கள் இந்த கொமிட்டி நாங்கள் டிசைட் பண்ணுறோம் இந்த வெடியத நாங்கள் எங்களுக்குள்ள கதைச்சு முடிக்கணும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குள்ளே எங்களுக்கு இது தொடர்பாக கதைச்சு முடிக்க வேணும் என்று அவர்கள் கேட்டிருந்த வழியா நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் நான் யாருக்குமே வழக்க போட்டு யாரையுமே சிறைக்குள்ள தள்ளவனும் என்று யாரையும் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சவனே இல்லை நான் சரிதானே சோ நான் எனக்கு சொன்னேன் ஐயா என்றுதான் கேச்சு நான் இல்ல ஐயா மகிஹித்த இங்கே காக்குனே என்னுடைய நெஞ்சில அப்படியான முடியும் ஒன்றுமே இல்லை நமக்கு அவதாவத் கீழன உத்தரத்தீன்தட்ஸ் லுனுடிக தெயின்டோன்னே கெயின் வரதி உத்துற மினி சுட்ட உத்துரை பிரபாகரன் கே லுனு கீழ கவதாவத் கோய அவதா அவஸ்தாவத் கதா கலதி புண்ணே ஒரு நாளும் என்னுடைய வாழ்க்கையில் நான் அது வந்து வடக்கு உப்பு வந்து வடக்கு மக்களுக்கு அது பிரபாகரண்ட உப்பு இங்க கொண்டு வரக்கூடாது ஆனால் கதைச்சவனே இல்லை ஸோ நான் அப்படி கதைக்கவே இல்லை ஐயா ஆனால் நீங்கள் இப்படி பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கிறீங்க என்று சொன்ன போது அவர் சொன்னார் இல்லை அந்த தனக்கு வடக்கு அங்கே வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற இந்த உப்பு சம்பந்தமான ட்ரேட் யூனியனாக்கள் கோல் பண்ணி டாக்டர் அப்படிதான் கதைக்கிறார் என்று தனக்கு சொல்லி போட்டாங்க எங்க பிரச்சனை இருக்கேன்டா சுனில் லாந்தின் நத்தியில இல்லை பிரச்சனை பிரச்சனை அந்த அப்படி சொல்லுகின்ற வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற எங்கிட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த சுனில் லாந்தின் நத்தியோட பின்னால் நிற்கிற இந்த பாராளுமன்ற உறுப்பினராக அவங்களுக்கு தமிழ் தெரியாது தானே அப்போ நாங்கள் அதோட இடத்துல கதைக்கிற வேற ஏதாவது இந்திய காட்டி இவன் சொல்றான் அண்ணன் எப்படி என்ற உடனே இவர்களும் வந்து பாராளுமன்றத்துல கதைக்கிறது நான் என்ன சின்ன அதை பெரிய விடயமாக்கி இருக்கலாம் சுனிலேந்தன்யத்துக்கு எதிராக இதை பாராளுமன்ற பிரிவிளேஜ போடுங்கன்னு சொல்லி நான் பெரிய விடயமாக்கியிருக்கலாம் ஆனால் நான் அப்படி செய்யலை நான் சொன்ன நான் இல்லை பிரச்சனை இல்லை இந்த விடயத்தை நாங்கள் இப்படியே விடுவோம் அவர் சொன்னவர் தன்னுடைய ஸ்பீச்சில் தான் மன்னிப்பு கேட்கிறான் நான் சொன்னேன் அது தேவையில்லை அப்படி உங்கள் டைமே வேஸ்ட் ஆகிறது தேவையில்லை எந்த மனசுல அப்படி ஒன்றுமில்ல தானே வடக்கு உப்பை தெற்கு கொண்டு வரக்கூடாது தெற்கு உப்ப வடக்கு நான் நினைக்கிறேன் நான் எல்லாருமே சந்தோஷமா நிம்மதியா வாழ ஒண்ணுமென்று என் அரசியல் இஸ் சோ சிம்பிள் எந்த ஒரு இனவாத அரசியலும் இல்லை நான் தான் தெற்குளையும் என்ன பிடிக்கும் வடக்குலையும் என்ன பிடிக்கும் இப்படி மக்களிட காதல்ல வாழ்றதுல சரியான சந்தோஷம் இருக்கு இப்ப வடக்குல ஒரு விடியாத கதை கேட்கல தெற்குல எதிர்ப்பாங்க உன சுடுவணுமென்று யோசிப்பாங்க தெற்குள்ள ஒரு விடியாத கதை கேக்குள்ள வடக்குள்ள யோசிப்பாங்க உனக்கு கொள்ள ஒண்ணுமென்று சொல்லுவது உதாரணத்துக்கு சிங்களத்துல நான் வந்து இங்கே பிரபாரணத்தை இல்லாமல் கிழிச்சு போட்டு அங்கே வந்து சத்தம் போடாமல் இருக்கலாம் நினைச்சேன் ஆனால் நான் இங்கே இப்போ பின்னால இப்போ அங்கே பாராளுமன்றம் இல்லை பின்னால் கதிரிகள் இருந்து கதைப்பேன் பாராளுமன்றம் உள்ளுகளை அமர்வுகள் நடந்து இருக்கு நான் கூட இப்போ வெளியில வந்த இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன் ஸோ எங்களுக்குள்ள அப்படியான எந்த ஒரு இதுவும் இல்லை ஆகவே நான் அதை தெளிவாக சொல்லியிருக்கிறேன் அவருக்கு சுனில் ஐயா மமையமக்கியண்ண வந்து கட்டி பிடிச்சு அந்த மீட்டிங் முடிய கட்டிப்பிடிச்சு அனே மல்லி மங்கேமவ்வனம் சமா வேண்டு சொல்ொலிீத்தி மக்குவ நேேயே ம கிසියක්ே. ැை எம் மத்த இந்தப்பா மே மத்தியனே. அப்படியான உணர்வுகள் எங்களக்கல்ல அந்த மாதிரியயானொறுபடியங்கள் என க என்று சொல்லித் தெளிவா எக்கு நான் பாராளமத்துல சொல்லியிருப்பேன். அந்த விடயத்தை நான் அவருக்கு எதிராக போட்டு அந்த ப்ரிவிலேஜையும் நான் வித்ரா பண்ணியிருக்கிறேன் ஏனென்றால் அப்படித்தான் ஆறு அமைச்சர் சந்திரசேகருக்கு பைசாலுக்கு எதிராக எல்லாம் ப்ரிவிலேஜ் அடிச்சேனா சொல்லாத விடயங்களை பாராளுமன்றத்துல சொல்லிருக்கில்ல எங்களை ஒரு இனவாதியாக காட்டிக் கொள்ளைக்கு சரியான கவலையா இருக்கும் ஆனால் நான் இன்றைக்கு அடித்த ப்ரிவிலேஜையும் சுனிலாந்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எடுத்து விட்டுருக்கிறேன் ஸோ அதே மாதிரி தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கெண்ட என்ன பேர் வசந்த சமரசிங்க வந்து இன்றைய தினம் அவர் வாசிச்சவர் வாசிக்க நான் சொன்னா ஐயா பம்பலுக்கு தான் இது ஒரு ஆத்தல் இது ஒரு பம்பல் அதுல ஓ அவ சொல்ற என்ன பிள்ளை இரு கும்பி என்று எழுமண்டே என்று சொல்லணு பாக்கு நான் சொல்றேன் ஆனா எலும்பித்தா ஐயா சொல்றேன் பாலிமன்ல எலும்பித்தா சொல்றேன் நீங்க ஒரு கல்லன் மைக்க வேண்டிட்டு சொல்லுண்டேன் நான் எழுபி மைக்கேட் நான் சொல்லல ஏனென்றால் அவர் வழக்கு கணக்குகளுக்கு போயில என்றது தொடர்பாக என்னால ப்ரூவ் பண்ணலும் இதில் நான் ப்ரூவ் பண்ணல இந்த பாராளுமன்றத்திலேயே கொண்டு வந்து இந்த சுனில் வட்டகல் மற்றது ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதில் வந்து கொண்டு ப்ரூவ் பண்ணி இருக்கிறார்கள் இது இப்போ தொடர்பாக கதைக்கப்பட்டிருக்கிறது இப்போ டிஃபமேஷன்ல ஒரு பிரச்சனை என்னென்றால் எக்ஸாக்டாக ப்ரூவ் பண்ண தேவையில்லை இப்படி கத்தியால் அப்படியே வெட்டினான் அது கிரிமினல் அது கிரிமினல் அதாவது வந்து குற்றவியலுக்கு தான் எக்ஸாக்டாக ப்ரூவ் பண்ணணும் டிஃபமேஷனுக்கு எக்ஸாக்டா ப்ரூவ் பண்ண நூறுக்கு நூறு வீதம் பண்ண தேவை நூறுக்கு எழுபது வீதம் ப்ரூவ் பண்ணாலே சரி அது நான் சிம்பிளா ப்ரூவ் பண்ணிடுவேன் சோ அதுதான் இந்த இதுல கதச்சுனாங்க கதை கேட்கல இந்த அடிபாடுகள் உங்களுக்கு தெரியாது நான் பாராளுமன்றத்துல வந்து வழியால உங்களுக்கு கதைச்சா மட்டும்தான் இந்த விடயங்கள் தொடர்பாக உங்களுக்கு தெரியும் மற்றபடி உங்களுக்கு தெரியாது இந்த நான் உங்களுக்கு பகிரதுல எனக்கு சரியான சந்தோஷம் வேண்டாம் உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குள்ளே என்ன நடக்குது என்பது தொடர்பாக இந்த இந்த வீடியோக்கு பின்னால உள்ள பம்பல்கள் உங்களுக்கு தெரியாது இந்த கேபிட்டல் டிவி மாதிரி இந்த ஐபிசி மாதிரி கேவலமான ஊடகங்கள் பிள்ள பிள்ளையா தான் போடும் ஆனால் இந்த உண்மை இதுதான் நாளைக்கு நான் உங்களுக்கு வசந்த சமரசிங்கோட நின்று ஒரு வீடியோ வீடியோன்னு எடுத்து நான் போடுவேன்டா இங்க யாருமே யாருக்குமே ஒன்னு மட்டும் கொள்ளுங்க இப்போ கேம்பஸுக்கு போன பொம்பல் அல்லது வந்து வேறு இடங்களுக்கு போன பம்பல் மாதிரி இங்கேயும் ஒரு பொம்பளை இருக்கிறாசா ஒரு பம்பல் இல்லைன்றா வாழ்க்கை மாவே சின்ன சின்ன பொம்பளை மற்றபடி எந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு நிரந்தரமான விரோதிகள் இல்லை பாராளுமன்றத்துக்குலாம் அப்படி இருக்கேல்ல இது ஒரு ஸ்கூல் மாதிரி ஒன்று விலையம் கொள்ளுங்க மக்கள் அடிவடாதீங்க மக்களுக்குள்ள பிரிஞ்சு நான் அந்த கட்சி நான் இந்த கட்சி என்று சாகாதீங்கடா இங்க எல்லா கட்சிக்காரரும் ஒரு நண்பர்களாக தான் இதுல இருக்கிறார்கள் சோ இதுதான் உண்மை இவன் சுனில் நந்த ஜெய்ப்பிக்கு எதிராக நான் கதைச்சா கூட சொல்ல செய்கின்ற பிழைகளை கதைச்சா கூட ஒருபோதுமே நான் என்ன பொறுத்த வரைக்கும் ஆஹ் இந்த விடயத்தை நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன் யாருமே யாருக்கும் எதிரி இல்ல ஸோ எதிரியை நச்சு கொண்டு முட்டாள்தனமாக சண்டை பிடிக்க வேண்டாம் அப்படியான எண்ணங்கள் யாருக்குமே இல்லை என்ற விடயத்தை நான் உங்களுக்கு இதுல சொல்ல விரும்புகிறேன் அது தவிர கிவுலோயா சம்பந்தமாக தினம் முக்கியமான ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது இப்போ தான் வெளியால் வந்திருக்கிறேன் ஸோ இந்த கிவுலோயா ப்ரொஜெக்ட் சம்பந்தமாக நடந்த மீட்டிங்களில் என்ன கதைக்கப்பட்ட என்பது தொடர்பாக இன்னொரு வீடியோ ஒன்றே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதை பேரும்போ தமிழ்சு கட்சி மக்களை ஏமாற்றுகிறது தமிழாட்சி கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் வந்து ஒரு கதையை சொல்லுகிறார் சுமந்திரன் ஒரு இருநூறு முந்நூறு வரை சேர்த்து வேறு மாதிரி போராடுகிறார் அரசாங்கம் செய்கிற நல்ல விடயங்களுக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறவன்னா நான் சில விடயங்கள் கதைச்சிருக்கிறோம் ஸோ அந்த விடயங்கள் தொடர்பாக நான் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சின்ன விளக்கமான வீடியோன்னு நான் இதில் போடுறேன் நீங்கள் அதில் பார்க்கலாம் தூணா ரவிகரன் வந்திருந்தவர் பவனந்தராய வந்திருந்தவர் இளங்குமரம் வந்திருந்தவர் ரஜீவன் வந்திருந்தவர் பிற விடயங்கள் கதைக்கப்பட்டது அது தொடர்பான வி விடயங்கள் விளக்கமாக நான் இன்றைக்கு உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வழங்கப்படுத்துகிறேன் நன்றி வணக்கம் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா

Bir de. போல ஏறும் மக்களின் சத்தம் நீயட மரணத்திற்காக பயந்தவர் மத்தியில் உன் பேச்சால் மக்கள் நம்பிக்கை கண்டான் உன் மேல் வந்து பறந்தது தூசடா சத்தியம் சொன்னால் உலகம் தள்ளும் சொல்லும் வரை நீதியே நிலைக்கும் நீதான் நீதான் வழி